பீகார் தேர்தலை மனதில் வைத்தே ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என விசிக சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க சென்ற விசிகவைச் சேர்ந்த நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜக அரசின் நிர்வாக கோளாறு காரணமாகவே காஷ்மீர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது என்றும், இதை திசை திருப்பவே சிந்து நதி விவகாரத்தில் பாஜக அரசு கையில் எடுத்துள்ளது என்றும் குற்றம் சாட்டினார்.
காஷ்மீரில் நடைபெற்ற தாக்குதல் கொடூரமானது, கண்டிக்கத்தக்கது. பயங்கரவாதத்தை முற்றாக அழிக்க வேண்டும். பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் ஒட்டுமொத்த நாடும் ஒன்றிய அரசின் பக்கம் நிற்கிறது. ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு, இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு நாம் துணையாக நிற்கிறோம். ஆனால் இங்கு என்ன பிரச்சனை என்றால், காஷ்மீர் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறைந்த பகுதி, தெருவுக்கு தெரு இராணுவம் இருக்கிறது, கண்காணிப்பின் கீழ் இருக்கக்கூடிய பகுதி, ஒன்றிய அமைச்சகத்தின் பாதுகாப்பு துறையின் உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு பகுதி. அந்த இடத்தில் ஏற்கனவே எல்லை நாடுகளிலிருந்து, பாகிஸ்தானில் இருந்தெல்லாம் நமக்கு அத்துமீறல்கள் இருக்கின்றன என்பது நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு பாதுகாப்பு குறைபாடு எப்படி ஏற்பட்டது? அதற்கு யார் பொறுப்பு? அதற்கு யார் பதில் சொல்வது? இங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால், ஒரு கொலை நடந்து விட்டால் கூட முதலமைச்சரை கேள்வி கேட்கிறது பாஜக. கேள்வி கேட்க வேண்டும், கட்டாயம் முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சுற்றுலா பயணிகளின் மீது நடந்திருக்கிறது. ஆனால் பிரச்சனையை வேறு பக்கம் திசை திருப்புகிறார்கள். இதற்கும் நேருதான் காரணமா என்பதை நாட்டு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் நேருதான் காரணம், நேருதான் காரணம் என்று சொல்வார்கள். இப்போதும் நேருதான் காரணமா என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். முன்னூற்றி எழுபது பிரிவை நீக்கிவிட்டால் அங்கே போய் குடியேறலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நிலம் வாங்குவது குடியேறுவதெல்லாம் இருக்கட்டும், சுற்றுலா போயிட்டு வருவதே மிகப்பெரிய சவாலாக சிக்கலாக மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த தங்கள் மீதான தோல்வியை, உளவுத்துறையின் தோல்வி, பாதுகாப்பு குறைபாடு, அரசாங்கத்தினுடைய தோல்வியை மறைப்பதற்கு வேறு வகையான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். உண்மையிலேயே பாகிஸ்தான் அதற்கு தொடர்பு இருக்குமானால் அந்த நாட்டின் மீது நாம் நடவடிக்கை எடுப்பதில் கட்டாயமாக எடுக்க வேண்டும். சர்வதேச நாடுகளையும் நாம் துணை கலைத்துக் கொண்டு பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இங்கே நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய நிர்வாக தோல்வி. அதை மறைப்பதற்கு வேறு வகையில் கவனத்தை திசை திருப்புகிறது ஒன்றிய அரசு என்றுதான் இப்போது நடக்கிற காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது.
தமிழகத்துல.